Hi friends,
Hi friends, welcome back to our channel.
Arisha, baby Arisha.
என்ன Baby Arisha தான், அது ரொம்ப முக்கியமாப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு திடீர்னு இந்த விளாக் எடுக்கிறோம் அப்படின்னா, திண்டுக்கல் போக போகிறோம்.
அதுவும் ரெண்டு மணிக்கு.
அதாவது டைம் வந்து கரெக்டாக இப்போ வந்து ரெண்டு மேலே பாருங்க, தெரியுது பாருங்க, ரெண்டு மணி.
கொஞ்சம் கிட்டக்க காட்டுங்க ஜி. வந்து
திண்டுக்கல் தான் கிளம்புறோம். ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்று, மேரேஜ். ஸோ அதுக்கு தான் வந்து சடனாக வந்து கிளம்புறோம்.
திடீர்னு எடுத்த முடிவு,
ஆமாம், நாங்கள் போகணுன்னு ஐடியாவே இல்லை. ஸோ வந்து எங்கள் மாமனார் மாமியார் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க காரில் தான் போகிறோம். திடீர்னு எடுத்த பிளானு, அதுவும் நைட் ட்ரிப்பு.
நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
நைட் ட்ரிப்பு சரி காரில் தானே போகிறோம், ஒரே நாள் தான் சொன்னாங்க. சரி போயிட்டு அங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க, நைட்டு வந்து இப்போ ரெண்டு மணிக்கு வந்து ரெடியாகி ரெடியாக நிற்கிறோம் கிளம்பி போகிறதுக்கு. வந்துட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸில் வந்துடுவாங்க. வந்த உடனே கிளம்பி போக வேண்டியது தான்.
கிளம்ப வேண்டியதுதான்.
ஸோ போகும்போது விளாக் எடுத்துகிட்டே போவோம். ஸோ எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறோம்.
பாய்.
எங்கள் வேலையில நாங்கள் கரெக்டாக இருக்கணும்ல.
हाँ, अभी बेकार होता। उनको बता हूँ ऐसा कैमरा, हाँ ऐसा बता जरा लांग से उठा, वहां से ऊंचे तेरे पास से लांग से उठाओ। दिखते अब बता दीजिए। उन्हें नोन लोग देख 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 वहां देख वहां देख वहां देख।
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். ஸோ உளுந்தூர்பேட்டை தாண்டிட்டோம். தாண்டிட்டு கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகலான்னு சொல்லி காஃபி ஷாப்பில் பக்கத்தில் நிப்பாட்டினோம். காஃபி குடிச்சிட்டு மறுபடியும் எங்களோட ட்ராவலை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஸோ ஆளுக்கு ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி நிப்பாட்டியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும்.
திருச்சி ரூட்டை தாண்டி திண்டுக்கல் ரூட்டை வந்து பிடிச்சிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு மார்னிங் டைமில் பார்க்குறதுக்கு. ஆமாங்க, ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், வயல், ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் இருந்துச்சு மார்னிங்கே இந்த மாதிரி வியூ வந்து பார்த்துட்டு ட்ரைவ் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களில் இந்த மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி நேச்சுரல் பார்த்துட்டு ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா தென்னை மரமும் இந்த மாதிரி அழகான ஒரு ரோட்டில் ட்ரைவ் பண்ணும்போது ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு. பார்க்கும்போது எல்லா வியூவுமே வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அட்டகாசமாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் இந்த இந்த ட்ரிப்பில் வந்து ரெண்டு முறை வந்திருக்கேன் இந்த இந்த ரோட்டில். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் காரில் ட்ராவல் பண்ணும்போது இந்த வியூ பார்க்குறதுக்கு எனக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுலேயே நிற்குது. இந்த ரெண்டு சைடு வந்து இந்த மரம், தென்னை மரம், மலைகள், அதில் வந்து ஓட்டிட்டு போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ரோடு வியூ வந்து பார்த்தீங்கன்னா தேனி டு கம்பம் போகிற வழி தான். தேனி, பெரியகுளம், கம்பம். ஸோ அந்த ரோடோட வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள், ரெண்டு பக்கம் ஹீல்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சைடு மலைகள், ரோட்டில் ஓட்டிகிட்டு போகிறதுக்கே வயல் எல்லாம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சு. இது பார்க்கும்போது மதிய டைமில் கூட வெயில் அடிச்சா கூட இதில் பார்க்கும்போது எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஸோ வந்து இப்போ நாங்கள் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே வந்து குமுளிக்கு போயிடலாம். அங்கே போயிட்டு கொஞ்சம் ஒரு நைட் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் மார்னிங் கிளம்பலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குமுளிக்கு தான் போக போகிறோம். ஸோ வாங்க அந்த வீடியோ இருக்குது பார்க்கலாம். மேரேஜ் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு மூணு மணிக்கு பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து போன இடம் பார்த்தீங்கன்னா குமுளி தான். குமுளியில் வந்து எலிஃபேண்ட் கேம்ப் வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து எலிஃபேண்ட் சஃபாரி போகலான்னு சொல்லி வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா. ஒரு யானையில் ரெண்டு பேர் வந்து நம்ம உட்காந்து போகலாம். டுவெண்ட்டி மினிட்ஸு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு மாதிரி அடித்து கொண்டு வந்து மறுபடியும் இங்கே நிப்பாட்டி விட்டுடுறாங்க. அதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. ஸோ வந்து ரெண்டு பேர் உட்காரலாம் ஒரு யானையில். ஸோ நானும் என்னோடய மச்சானும் தான் உக்காந்தோம் இந்த யானையில். உக்காந்துட்டு ஒரு ரவுண்டு வந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்தோம். உட்காரும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. அதை மூவ் பண்ணும்போது தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு. சரி, எப்படியோ வந்து தைரியமாக வந்து நாங்களும் உட்காந்துட்டோம். ஸோ அந்த வீடியோ இருக்குது பாருங்கள்.
Thailand Thiyaga उनको मजा डर दिखता है।
നല്ലതാ, മേലെ വെച്ചത് കുളിക്കാൻ കൊണ്ടൊക്കെ വരണം. ചരിക്കും അതില് കേട്ടോ. മേത്ത് വെച്ചേ കുളിക്കാം.
வியூவர்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க கொஞ்ச நேரத்தில் வந்து நான் எப்படி ஜர்க்கானேன் அப்படின்னு. ஸோ ஒரு ரவுண்டெல்லாம் அடித்து முடிச்சுட்டு ஸோ மறுபடியும் அதே கொண்டாடத்தை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு நம்ம வந்து யானைக்கிட்ட நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், செல்ஃபி சில வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம், அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் அதெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு யானைக்கு எதனா வந்து கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நானும் என் கையில் இருந்து வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து யானைக்கு கொடுத்துட்டேன். நான் போன யானையோட பேர் வந்து தெரியல, ஆனால் அது தாய்லாந்து யானைன்னு சொன்னாங்க. பாருங்கள், பக்கத்துல நின்றுட்டு இருக்கேன். அது பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா தாய்லாந்து யானை மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த யானைக்கிட்ட நின்று ஆசீர்வாதம் நானும் வாங்கிட்டேன், இருபது ரூபா கொடுத்துட்டு. யானை சஃபாரி முடிச்சுட்டு நாங்கள் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டானிக்கல் கார்டனுக்கு தான் போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையாக விளையிற அதை பற்றி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதை நாங்கள் கேப்சர் பண்ணலை. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரூம் புக் பண்ணிட்டோம். ரூம் புக் பண்ணிவிட்டு ஹோட்டலில் போயிட்டு நாங்களும் எங்களோட டின்னரை முடிச்சுட்டு மார்னிங் காலையில் நம்ம எந்திரிச்சு மறுபடியும் வந்து சென்னைக்கு கிளம்பி வரலாம் அப்படின்னு தான் பிளானு. ஸோ நாங்களும் வந்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் காலையில் வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பி போகணும், ஏன்னா டென் ஹவர்ஸ் ட்ராவல்ன்றனால சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஸோ ஆனால் போகும்போது தான் திடீர்னு எங்களோட மைண்டு மாறிடுச்சு. இந்த மாதிரி வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு சரி பக்கத்தில் எதனாவது வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணேன். ஸோ அப்படி நான் சர்ச் பண்ணும்போது தான் ப கிடச்சது எனக்கு சுருளி வாட்டர் ஃபால்ஸ். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு பிளேஸ் எனக்கு வந்து பார்த்து நல்லா இருந்துச்சு. கூகுளில் சர்ச் பண்ணேன், ரிவ்யூ நல்லா இருந்துச்சு, வாட்டர் ஃப்ளோவும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உடனே வந்து நான் பிளான் பண்ணேன், நம்ம அங்கே போகலாம், அங்கே போயிட்டு நல்லா குளிச்சு முடிச்சுட்டு நம்மளோட ஊருக்கு போகிறத பற்றி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போய் குளிச்சுட்டு நம்ம கிளம்பலாம்னு சொல்லி அந்த சுருளி வாட்டர் ஃபால்ஸ் தான் வந்து நாங்களை வந்து லஞ்சு எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாங்களும் கிளம்புனோம். ஸோ அந்த விழாக்கும் இருக்குது பாருங்கள்.
வியூவர்ஸ், டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி இருக்கும். நாங்கள் வந்து இந்த சுருளி வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரீச் பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு ரீச் பண்ணோம். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் வாங்குறாங்க. ஸோ டிக்கெட் கவுண்டர்லேருந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது நடந்து போகிறதுக்கு. மேக்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு ஒன் கிலோமீட்டர் கிட்ட வருது. ஸோ போகும்போது நாங்கள் நடந்து தான் போனோம். ஏன்னா அங்கே போகும்போதே தெரியல, வந்து அங்கேருந்து வேன் இருக்குது, அவங்களே அரேஞ்ச் பண்ணி ஒரு ஆளுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் வாங்குறாங்க கொண்டு போய் வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட நிப்பாட்டுறதுக்கு. எங்களுக்கு அது தெரியல. ஸோ அதனால் நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேனில் வந்துட்டோம். ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகிறீங்க, சுருளி ஃபால்ஸ் போகிறீங்கன்னா தனியாக வந்து வயசானவங்க இருக்கீங்க, உங்களால் நடக்க முடியலன்னா தனியாக வேன் இருக்குது, அதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் வந்து சுருளி ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு அங்கேருந்து ஒன் ஹவர் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா திராட்சை, பலாப்பழம், ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே விளையிற இடம் இருக்குது. ஸோ நாங்களும் வந்து அங்கே ஒரிஜினலாக இருக்கிறதுனால அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்களும் வாட்டர் ஃபால்ஸ் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து நாங்கள் சென்னைக்கு கிளம்பிட்டோம். ஸோ இது போல் எங்களோட நெக்ஸ்ட்டு விளாகில் வந்து நாங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக எதனா பண்ணோம்னா அது உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். So thank you friends.